வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ பாஜக திமுக அதிமுக பார்த்து ஒரு விமர்சனம் முன்வைக்கிறாங்க. தேர்தல் முடிஞ்சிருச்சு, தேர்தலுக்கு பிறகு ரெண்டு பேருமே திமுகவும் அதிமுகவும் பங்காளி கட்சிகள் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறாங்க பாருங்க. பாஜகவுடைய எழுச்சி காரணமாக பின்னால் இவங்க ரெண்டு பேரும் கை கோர்ப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகளை போடுறாங்க. இந்த பதிவு போடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஸ்டாலின் அவர்கள் நேற்று வந்து ஒரு ட்விட்டர் பதிவு வந்து போட்டிருக்காரு. அந்த பதிவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மிக்ஜாம் புயல், வெள்ள பாதிப்பு இதுக்கெல்லாம் தமிழக அரசாங்கம் வந்து நிவாரணமாக 37,907 கோடி ரூபாயை வந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கேட்டிருந்தோம். ஆனால் அவங்க கொடுத்துருக்கிறது வெறும் 276 கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்தை கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. கம்யூனிஸ்ட் கட்சியுடைய சு வெங்கடேசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, மத்திய அரசாங்கத்துக்கு தமிழகத்தின் மீது கோபம்லாம் கிடையாது, வன்மம் அப்படின்னு சொல்லிட்டு சு வெங்கடேசன் பதிவு போட்டிருந்தாரு. இதை நம்ம பார்த்துருப்போம். இந்த விவாதம் நேற்று வந்து நடந்துச்சு. பாஜக என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் சில நாட்களுக்கு முன்னாடி பேசின ஒரு வீடியோ பதிவை ஷேர் பண்றாங்க, நியூஸ் கார்டையும் ஷேர் பண்றாங்க. அப்படி nirmala sitharaman அவர்கள் என்ன பேசியிருந்தாங்க அப்படின்னா, சென்னையில் அடிக்கடி மழையினால வந்து கடுமையாக பாதிக்கப்படுது, அதெல்லாம் சரி செய்யறதுக்காக 5000 கோடி ரூபாயை வந்து கொடுத்துருந்தோம். மத்திய அரசாங்கம் 5000 கோடி ரூபாய் கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாமல் தேசிய பேரிடர் நிவாரண நிதி இருக்கு பார்த்தீங்களா, அதுலேருந்து SDRFக்கு 900 கோடி ரூபாயை வந்து கொடுத்தோம். மழையெல்லாம் பெய்யறதுக்கு முன்னாடியே நடவடிக்கை எடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோம். டோட்டலாக 5900 கோடி ரூபாய். இந்த 5900 கோடி ரூபாயை என்ன பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் கேள்வி வந்து எழுப்பியிருந்தாங்க. அதாவது மழை பெய்யறதுக்கு முன்னாடி 98% அந்த மழைநீர் வடிகால் பணிகள் எல்லாத்தையும் வந்து ஃபென்டாஸ்டிக்காக முடிச்சிட்டோம், ஒரு சொட்டு மழைநீர் கூட தேங்காது அப்படின்னு வந்து சொல்லிக்கிருந்தீங்க. ஆனால் மழையெல்லாம் பேஞ்ச பிறகு எல்லா இடத்துலையும் மிக கடுமையான தண்ணீர் வந்து தேங்கி இருந்துச்சு. அப்போ எப்படி மாற்றி சொன்னீங்கன்னா 42% தான் முடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி வந்து பேசுனீங்க. ஃபர்ஸ்ட் 98% அப்படின்னது லாஸ்ட்டு 42% வந்து ஆணுச்சு. அப்போ கொடுத்த அந்த பணத்தை என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு 4000 கோடி ரூபா பேக்கேஜ் அப்படின்னு மேயர் பிரியா அவர்கள் பேசியிருந்தாங்க. அந்த பணம்லாம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. அப்போ கொடுத்த பணத்துக்கு கணக்கு கொடுத்துட்டு பணம் வந்து ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க அப்படின்னு பாஜக ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறாங்க. இந்த டாபிக்ல திமுக பாஜக இடையே நேற்று ஃபுல்லாக கடுமையான விவாதம்ங்க. அதிமுக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, திமுகக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இது மாதிரி மத்திய அரசாங்கம் நிவாரண நிதியை ப்ராப்பராக வந்து கொடுக்கறதே வந்து கிடையாது. தமிழகத்தில் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது நிறைய புயல்கள் வந்துச்சு. அப்போ நிவாரண நிதியாக மத்திய அரசாங்கத்துக்கிட்ட நாங்கள் சில அமௌண்ட் வந்து கேட்டிருப்போம், அதையும் ஒழுங்காக வந்து ப்ராப்பராக கொடுத்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஜெயக்குமார் அவர்கள்லாம் பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. உடனே பாஜக ஆட்சியில் இருக்கும்போதே இந்த விமர்சனத்தை வந்து முன்வைக்க வேண்டியது தானே, 5 வருஷம் ஆட்சியெல்லாம் முடிந்த பிறகு கூட்டணி இல்லை அப்படின்னு உறுதியான பிறகு இதெல்லாம் வந்து பேச ஆரம்பிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொடர் கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு பாஜக தரப்புல இருந்து ஒரு நியூஸ் கார்டை வந்து போடுறாங்க. முன்னாடி கடந்த காலத்தில் பத்திரிகையில் வெளியான ஒரு செய்தி எடுத்து போடுறாங்க. அந்த செய்தியில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, 2017 2018 இந்த காலகட்டத்தில் அதிமுக அரசாங்கம் மத்திய அரசாங்கம் தமிழகத்துடைய நிறைய திட்டங்களுக்கு கொடுத்த அந்த அமௌண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதை ப்ராப்பராக வந்து யூட்டிலைஸ் பண்ணாமல் ஏகப்பட்ட அமௌண்ட்டை திருப்பி மத்திய அரசாங்கத்துக்கே வந்து அனுப்பியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நியூஸ் கார்டு எடுத்து ஷேர் பண்ணுறாங்க. மத்திய தணிக்கை குழு அதிகாரிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க சொன்ன விஷயம் இது. 2017 2018 ஆதி திராவிடர் மற்றும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான நலத்திட்டங்களுக்காக பல்வேறு சமூக நலத்திட்டங்களுக்காக மத்திய அரசாங்கம் 5920 கோடி ரூபாயை வந்து கொடுத்துச்சு, அனுப்புனுச்சு. அதில் 3675 கோடி ரூபாயை ப்ராப்பராக வந்து யூட்டிலைஸ் பண்ணாமல் செலவு பண்ணாமல் அதை வந்து திருப்பி மத்திய அரசாங்கமே வந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்டே அனுப்பிருச்சு அதிமுக அரசாங்கம். இதை திருப்பி அனுப்புறது அப்படின்னா மறுபடியும் ரீஃபண்ட் பண்ணுறது கிடையாது. திருப்பி அனுப்புறது அப்படின்னா ப்ராப்பராக பாதிக்கப்பட்டவர்கள் யாரு அப்படிங்கிறத கண்டறிகிறது மாநில அரசாங்கத்துடைய கடமை. மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்குறாங்க, அந்த நிதியை பாதிக்கப்பட்டவர்கள் யாரு அப்படிங்கிறத கண்டறிஞ்சு பயனாளிகளை வந்து தாமதமாக அடையாளம் காண்றது, இது மாதிரியான காரணங்களின் அடிப்படையில் அந்த மத்திய அரசாங்கம் கொடுத்த பணம் மறுபடியும் அவங்கக்கிட்டே போயிருது. அதுதான் திருப்பி அனுப்புறது அப்படிங்கிறது. அப்போ அந்த ப்ராப்பராக வந்து ஏன் வந்து கண்டறியலை, பயனாளிகளை ஏன் தாமதப்படுத்துனீங்க அப்படிங்கிற கேள்விகள் முன்வைக்கப்படுது. பிரதமருடைய வீட்டு வசதி திட்டத்துக்கு கீழே 2394 கோடி ரூபா மத்திய அரசாங்கம் கொடுத்த நிதியில 2394 கோடி ரூபாய் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளது. கிராமங்களுக்கு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய மத்திய அரசாங்கம் கொடுத்த ஃபண்டில் 758 கோடி ரூபாய் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு. மலைவாழ் மக்களுக்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வளர்ச்சி திட்டத்தின் கீழே மத்திய அரசாங்கம் அலாகேட் பண்ண ஃபண்டில் 758 கோடி ரூபாய் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு. ஊரக பகுதிகளில் வேலைவாய்ப்பை உருவாக்குறதுக்காக மத்திய அரசாங்கம் அலாகேட் பண்ண ஃபண்டில் 97 கோடி ரூபாய் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு. இதெல்லாம் அதிமுக ஆட்சியில் நடந்த நிகழ்வு. அப்போ அதிமுக ஆட்சியில் திட்டங்களை செயல்முறைப்படுத்த மத்திய அரசாங்கம் கொடுத்த ஃபண்ட் இருக்குல்ல, அந்த ஃபண்டையே ப்ராப்பராக வந்து யூட்டிலைஸ் பண்ணலை. இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுக மத்திய அரசாங்கம் கேட்ட ஃபண்டை வந்து ஒழுங்காக கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு வெற்று கோஷம் வந்து போடுறாங்க அப்படின்னு பாஜக கேள்விகளை எழுப்புறாங்க. இந்த டாபிக் வந்து டிபேட்டாக வந்து மாறி இருக்கு. லாஸ்ட்டாக பாஜக என்ன சொல்லி முடிக்கிறாங்க அப்படின்னா, திராவிட கட்சிகளை பாஜக மிக கடுமையாக எதிர்க்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலை திராவிட கட்சிகளை பங்காளி கட்சிகள் அப்படின்னு சொல்லி அது பொதுமக்கள் மத்தியில் போய் வந்து ரீச் ஆயிடுச்சு. அதனால இப்போ வேற வழி இல்லாமல் திமுக மாதிரியே இப்போ அதிமுகவும் பாஜகவை எதிர்க்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. கடைசியாக பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுகவுடைய இந்த மத்திய அரசாங்கம் எதிர்ப்பு அப்படிங்கிற அரசியல்லாம் இனி வந்து நிலைக்க வாய்ப்பே கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா modi ஆதரவு modi எதிர்ப்பு அப்படிங்கிறது தான் இனி அரசியல் களம். modi எதிர்ப்பு அப்படிங்கிறதுக்கு திமுக இருக்காங்க, modi ஆதரவு அப்படிங்கிறதுக்கு அண்ணாமலை தலைமையில் பாஜக இருக்கு. நடுவில் அதிமுகவும் நாங்கள் modi யை எதிர்க்கிறோம் அப்படின்னா அது பொதுமக்கள் மத்தியிலெல்லாம் ரீச் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. இப்போ இந்த டாபிக் வந்து டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.